ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 5.2 amplifier. பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட் தான் நம்ம ஆல்ரெடி போட்டுட்ருக்கு. ரெகுலரான மாடல் தான் இது. அதில் என்னென்னா கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து ஒரு 2 சப்வூஃபர் வைக்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. நார்மலாக அதே லோ பட்ஜெட்லேயே தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு சப்வூஃபர் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் ஆகிருக்கும். அதுக்கான ஒரு எக்ஸஸாக ஒரு வந்து அந்த ஒரு 2 பின் லீடு ஒன்று எக்ஸ்ட்ரா, 2 பின் ஒயர் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம் ஒரு சப்வூஃபருக்காக. இதில் பின்னாடி வந்து உங்களுக்கு அந்த சப்வூஃபருக்கான லைன் இல்லைங்கிறதுனால அது மாதிரி ஒரு 2 பின் ஒயர் ஒன்று கொடுத்துருப்போம். இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கிறத நம்ம இதை இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன், இங்கே பாருங்கள். இது வந்து இன்டீரியர் வியூங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங்கான ஒயரிங் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்காக கொடுத்துருப்போம். அதில் ரொம்ப ஒயரிங் வந்து ரொம்ப ஃபினிஷிங் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நம்ம வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்கு சேம் அதே சப் வால்யூம் ஒரே வால்யூம்லேயே வந்து 2 சப்வூஃபர் ஒர்க் ஆகும். அதில் இது பார்த்தீங்கன்னா 2050 ஒரு 2 டிரான்சிஸ்டர் போட்ட ஒரு சப்புக்கா ஒரு போர்டும், சக்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 TR 2 transistor போட்ட ஒரு சப்வூஃபருக்காக ஒரு போர்டும் யூஸ் பண்ணியிருப்போம். ரெண்டுமே 24 வோல்ட்டு தான் யூஸ் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 5 சேனலில் பார்த்தீங்கன்னா 2050 IC use பண்ணியிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரோலாஜிக் போர்டு பார்த்தீங்கன்னா சக்தி பிராண்டில் ஒரு ப்ரோலாஜிக் போர்டு போட்டிருப்போம். அந்த மாதிரி பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து 4700 50 வோல்ட்டு கெப்பாசிட்டி ரெண்டு போட்டு டயோடு போட்டு உங்களுக்கு பவர் சப்ளை கொடுத்துருப்போம். அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் டிரான்ஸ்ஃபார்மர் தான். ஆம்பியர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ஆம்பியராக இருக்கும். நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் ஸ்பெஷலாக வெளில எல்லாருக்கும் செஞ்சு அனுப்பி ஹோல்சேலாக அனுப்பிட்டுருக்கோம். உங்களுக்கு கஸ்டமைஸ் ஏதாவது ஒர்க்கு வேணுனாலும் அதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மாஸ்டர் கண்ட்ரோலோட பிசிபி வந்து நம்மளோட ஓன் பிசிபி தான். அதில் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துருப்போம். அந்த 5 சேனலுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டிவிடி இன்னு இல்லைனா உங்கள் டீகோடர் ஏதாவது கொடுக்குறீங்கன்னா அதுக்கு லைன் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம் யூஎஸ்பிக்காகவும் இந்த டிவி லைனுக்காகவும் டிவிடி 5 சேனலுக்காகவும் கொடுத்து ஒரு கொடுத்துருப்போம். மற்றபடி உங்களுக்கு இதில் வந்து சவுண்ட் டெஸ்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து குட் ஃபினிஷிங்காக தான் கொடுத்துருப்போம். ஒயரிங் வந்து நீட்டாக கொடுத்துருப்போம். டிரான்ஸ்ஃபார்மர் ஹை குவாலிட்டியான டிரான்ஸ்ஃபார்மர் தான் கொடுத்துருப்போம். நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே இதில் பக்காவான ஃபினிஷிங்காக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு ஃபீஸ் ஹோல்டர் போட்டு உங்களுக்கு வந்து இது ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நமக்கு ஃபீஸ் போகிற மாதிரி தான் ஃபீஸ் ஹோல்டர் கொடுத்து தான் கொடுத்துருப்போம். ஒயரிங் நல்லா நீட்டாக தான் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு இதோட அடுத்த பட்ஜெட்டில் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். 2.1 ஆம்பிளிஃபயரும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதிலே 5.1லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிலிக் பேனலில் போட்ட மாடல் உங்களுக்கு இதோட பட்ஜெட் நல்லா உங்கள் அதாவது dts Dolby work ஆகிற மாதிரி அந்த மாதிரி பட்ஜெட்டில் வேணும். அது வந்து பட்ஜெட்டில் கொஞ்சம் ஹையாக இருக்கும். இதே பட்ஜெட்லேயும் அக்ரலிக் பேனல் போட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணுனாலும் கொடுப்போம். ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்த கஸ்டமருக்கு ஒன்று ஒன்றா நம்ம டிஸ்பேச் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்து கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, ஒரு 1 வீக் போல் ஆகிடுச்சு. அதனால் அவங்களுக்கும் டிஸ்பேச் பண்ணுறது இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணுறோம். அது இல்லாமல் ஆர்டர் கொடுத்தவங்க ஒருத்தொருத்தவங்களுக்காக ஒன்று டிஸ்பேச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். கொடுத்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு 2 டேஸ் டிலே தான் ஆகும். அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா அனதர் கொஞ்சம் அடுத்தடுத்த ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. இது பேக் சைடு வியூ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் ஹோல்ட்ரு லெஃப்ட் ரைட்டுக்கான சைட் கொடுத்துருப்போம். அதுமாதிரி surround left right, centre subwoofer, இது ஃபேனு. இது வந்து 5 சேனல் இன்னும் டிவி இன்னும் மட்டும் இதில் வந்து உங்களுக்கு இன்புட்டாக கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ்டு உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். 2050ங்கிறது பர் சேனல் 30 வாட்ஸ் வரும். இது 2 டிரான்சிஸ்டருங்கிறது 100 வாட்ஸ் பர் சேனலுக்கு வரும். இது நீங்கள் 8 இன்ச்சு இல்லை 10 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இந்த 5 சேனல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 4 இன்ச்சு இல்லைனா 6 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ் டபுள் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு எந்த போர்டு போடணும், எந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் போடணும்னு சொன்னீங்கனாலும் அதை மாதிரி போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி தேவை இருந்தாலும் ரிமோட் மாடல் வேணாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணதுக்கப்புறம் நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.